ஒரு மாநாடு, இது போன்றது ஒரு மாநாடு உலகத்தில் எப்பொழுதும் எங்குமே நடைபெறாத மாநாடு. ஒவ்வொரு வருடமும் வருடந்தோறும் நடைபெறுகின்ற மாநாடு ஹஜ் என்று சொல்லப்படக்கூடிய அந்த மாநாடு. உலகத்தினுடைய எல்லா தேசங்களிலிருந்தும் ஒன்று கூடுகிற ஒரு இடம், ஒரு மாநாடு என்று சொன்னால் அது கஅபத்துல்லா, அது அரஃபா மைதானம், அது காட்டில் மினா என்கின்ற பகுதி, முஸ்தலிஃபா என்கின்ற பகுதி என்று சொன்னால் அன்பிற்கினியவர்களே, நாம் எல்லோருமே அறிந்திருக்கிற செய்தி. வேற எங்க எந்த மாநாடு நடந்தாலும் அன்பிற்கினியவர்களே, இந்த மாநாட்டிற்கு ஈடு இணையாக எதுவுமே இருக்காது. இந்த மாநாட்டினுடைய ஒவ்வொருவரும் சொல்லுகிற வார்த்தை லப்பைக் லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக். இதோ இறைவா வந்துவிட்டேன், உனக்கு முன்னால் நான் வந்துவிட்டேன், வந்துவிட்டேன் ரப்பே, நான் வந்துவிட்டேன். லா ஷரீக லஹு, உனக்கு இணை துணையே இல்லை ரப்பே என்று அந்த வார்த்தைகளை, அந்த சங்கீதங்களை முழங்குகின்ற ஒட்டுமொத்த மாநாட்டு மக்களும் முழங்குகின்ற ஒரு மாநாடு அது ஹஜ்ஜுடைய மாநாடு என்று சொன்னால் அது மிகையான விஷயம் அல்ல. அன்பிற்கினியவர்களே, நாமெல்லாம் சமயங்களிலே சில மாநாடுகளை நடத்துவோம். அங்கும் சில முழக்கங்கள் இருக்கலாம், ஆனால் அது மாறுபட்ட முழக்கங்களாக இருக்கும். ஆனால் ஹஜ்ஜுடைய முழக்கம் அப்படி அல்ல. அல்லாஹு அக்பர், லப்பைக், லா ஷரீக லக் என்று இறைவனின் திருநாமத்தை மட்டுமே எல்லோரும் ஒருங்கிணைந்து ஒரே மாதிரியாக ஒரே குரலிலே சொல்லுகிற ஒரு இடம் அந்த கஅபாவுடைய இடம் என்று சொன்னால் அன்பிற்கினியவர்களே, அது மிகையான விஷயம் அல்ல. அப்படி ஒரு நிகழ்வு யாரை வைத்து நடைபெறுகிறது? யாருக்காக வேண்டி இந்த ஒரே யூனிஃபார்ம், எஹ்ராம் என்கின்ற அந்த ஒரே யூனிஃபார்ம், அந்த வெள்ளாடை, அந்த வெள்ளுடை யாருக்காக வேண்டி தரிக்கப்படுகிறது, யாருக்காக வேண்டி அது அணியப்படுகிறது என்று சொன்னால் அன்பிற்கினியவர்களே, நாம் எல்லோருமே சொல்லுவோம், நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்காக வேண்டி, அவர்களின் குடும்பத்தாருக்காக வேண்டி என்று நாம் எல்லோருமே கண்டிப்பாக அறிந்து வைத்திருக்கிறோம், நாம் சொல்லுவோம். அன்பிற்கினியவர்களே, அந்த நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தியாகம் என்ன, நம்முடைய தியாகம் என்ன? அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய குடும்பத்தாருடைய தியாகம் என்ன, நம்முடைய தியாகம் என்ன?